வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி kilangu meen puttu. நம்ம நார்மலாக சுறா மீனில் புட்டு பண்ணியிருப்போம். இன்றைக்கி நான் கிழங்கு மீனில் பண்ணியிருக்கேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு நான் இன்னைக்கு கொஞ்சம் கிழங்கு மீன் வாங்கி வச்சுருக்கேன். இந்த கிழங்கு மீன் பார்க்குறது கொஞ்சம் பாம்பு மாதிரி கொஞ்சம் பயமாக தான் இருக்கும். ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். யாருக்கெல்லாம் இந்த மீனை பார்த்தா பாம்பு மாதிரி தோணும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கிழங்கு மீன் கொஞ்சம் பெரிய மீனாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு க்ளீன் பண்ணுறது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதில் உள்ள முள்ளெல்லாம் எடுக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நானும் எனக்கு கொஞ்சம் குட்டி குட்டி மீன் தான் வச்சுருக்கேன். எனக்கு சின்ன மீன் தான் கிடைச்சிது. உங்களுக்கு என்ன மீன் கிடைக்குதோ அதில் பண்ணுங்கள். நம்ம இப்போ முதல்ல கிழங்கு மீனை க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். முதல்ல அதுக்கு மேலே இருக்கிற செதில் எல்லாத்தையுமே எடுத்து க்ளீன் பண்ணி எடுத்துடணும். செதிலை க்ளீன் பண்ணதும் அதுக்கு ரெக்கை, முதுகு பக்கம் இருக்கிற ரெக்கை, வால் பக்கம் இருக்கிற ரெக்கை, சைடில் ரெக்கை இருக்கும், அது எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துடணும். எடுத்துட்டு அதோட தலையையும் வாலையும் கட் பண்ணி எடுத்துடணும். அதுக்கப்புறமா வயிறு பக்கம் கீறி உள்ளே இருக்கிற குடல் எல்லாத்தையுமே தனியாக எடுத்துடணும். இப்போ கிழங்கு மீன் இப்படி தான் க்ளீன் பண்ணோம். அவ்வளோதான். ரொம்ப ஈஸியாக ரொம்ப சீக்கிரம் க்ளீன் பண்ணிடலாம். கிழங்கு மீன் க்ளீன் பண்ணுறது ரொம்ப ஈஸி. கிழங்கு மீனை இந்த அளவுக்கு நல்லா சுத்தமாக நம்ம க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இன்றைக்கி நான் என்னோடய கிழங்கு மீன் எல்லாத்துலேயுமே இன்றைக்கி முட்டை இருந்தது. நான் முட்டையுமே வேஸ்ட் பண்ணல, அதையுமே கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் வேக வச்சு இது கூட தான் சேர்க்க போகிறேன். கிழங்கு மீன் கழுவி ரெடி ஆயாச்சு. இனி இதை நம்ம ஆவியில் வேக வச்சு எடுக்கணும். ஆவியில் வேக வச்சிடலாம். நீங்கள் இட்லி பாத்திரம் இருக்குன்னா இட்லி பாத்திரத்தில் வேக வைங்க. நான் இன்றைக்கி சும்மா ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி வச்சு, தண்ணி சூடானதும் அதுக்கு மேலே ஒரு இட்லி தட்டு வச்சு அதில் தான் நான் சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற மீனெல்லாம் வேக வச்சு எடுக்க போகிறேன். ஒரு 5 நிமிஷம் வச்சாவே போதும். மீன் சூப்பராக வெந்துருச்சு 5 நிமிஷத்துலேயே. ரொம்ப அதிகமாகலாம் வைக்கணும்னு வேண்டாம், தாராளமாக 5 நிமிஷம் போதும். மீன் வெந்துட்டு இருக்கிற கேப்பில் நம்ம கொஞ்சம் சின்ன உள்ளியை உரித்து நீள நீளமாக அதை கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இவ்வளோ சின்ன உள்ளி போதும். சின்ன உள்ளி தாராளமாக போட்டாவே நல்லாயிருக்கும். நீங்கள் கம்மியாக போடணும்னு இல்லை, கொஞ்சம் அதிகமாகவே சின்ன உள்ளி போடுங்க, நல்லாயிருக்கும். நான் கொஞ்சம் அதிகமாக தான் எடுத்திருக்கேன். கொஞ்சம் சின்ன உள்ளி, 5-6 பச்சை மிளகாயை பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து எல்லாத்தையும் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம மீனை பார்த்தோம்னா மீன் சூப்பராக வெந்துருச்சு 5 நிமிஷத்தில். இது கொஞ்சம் நேரம் ஆறட்டும். மீன் சூடாக எடுக்க முடியாது மீன்லேருந்து முள்ளெல்லாம். மீன் ஆறினதும் மீன்ல இருந்து முள்ளை தனியாக பிச்சு எடுத்துடணும். மீன் நல்லா வெந்திருக்கு. நீங்கள் லேசாக தொட்டிங்கனாவே மீன் தானாக உதிர்ந்து வந்துடும். மீனில் இருக்க நடுமுள்ளை எடுத்துடணும். அதுக்கப்புறமா மேல் பக்கமாக கொஞ்சம் முள், கொஞ்சம் கட்டியான முள் இருக்கும், அதையும் தனியாக எடுத்துடணும். அதையும் எடுத்துட்டிங்கன்னா மீன் சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருக்கும். அந்த நடுமுள்ளையும் மேல் பக்கமாக இருக்கிற அந்த பெரிய முள்ளையும் மட்டும் எடுத்தால் போதும். அதுக்கப்புறமா இருக்கிற குட்டி குட்டி முள்ளெல்லாம் நம்ம சாப்பிடும்போது நம்ம வாயில பெருசாக டிஸ்டர்ப் ஆகாது. நடுமுள், மேல் பக்கமாக இருக்கிற கொஞ்சம் அந்த பெரிய முள், அது நீங்கள் கை வச்சு பார்த்தீங்கன்னாவே தெரியும், கொஞ்சம் லேசாக குத்துற மாதிரி இருக்கும். நீங்கள் அதை மீன்ல இருந்து முள்ளுல இருந்து மீனை எடுக்கும் போதே அந்த மீன் தெரியும். கை வச்சு அதையும் எடுத்துட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரொம்ப ஈஸியாக வந்துடும். ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். அந்த மாதிரி நடுமுள்ளையும் மேல் பக்கமாக இருக்கிற முள்ளையும் எடுத்துட்டு நம்ம இப்போ மீனை இப்படி இந்த மாதிரி உதிர்த்து வச்சுருக்கோம். இது கொஞ்சம் நல்லா துண்டு துண்டாக இருக்குது. இதை நம்ம இன்னும் கொஞ்சம் பொடி பண்ணிக்கணும். கையை வச்சு ரொம்ப பிசைஞ்சிடக்கூடாது. பூ மாதிரி அப்படி மீனை நம்ம உதிர்த்து போடணும். நீங்கள் இந்த மாதிரி உதிர்த்து போடும்போது உங்கள் கையில் ஏதாச்சும் முள் தட்டுப்பட்டுச்சுன்னா நீங்கள் அதை எடுத்துருங்க. மற்றபடி முள் இருக்கும் கொஞ்சம் கொஞ்சம், ஆனால் அது நம்ம சாப்பிடும்போது நம்ம வாயில் பெருசாக டிஸ்டர்ப் ஆகாது. உங்கள் கையில் தட்டுப்படுற முள்ளெல்லாம் நீங்கள் எடுத்துட்டீங்கன்னாவே போதும், ரொம்ப சூப்பராக இருக்கும். மீனை இந்த மாதிரி நம்ம உதிரியாக்கி எடுத்து வச்சிடணும். ரொம்ப புளிஞ்சு அப்படிலாம் எடுத்துடக்கூடாது. இந்த மாதிரி அது ரொம்ப ஈரமாகவும் இருக்காது அந்த மீன். இந்த மாதிரி உதிரி உதிரியாக எடுத்து வச்சுக்கணும். இப்போ மீன் சின்ன உள்ளி எல்லாமே ரெடியாக இருக்குது. அடுப்பை பற்ற வச்சு அடுப்பில் ஒரு சட்டி வச்சு நீங்கள் மீன் எந்த அளவுக்கு எடுத்து வச்சுருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு எண்ணெயை தேவைக்கு பார்த்து ஊற்றிக்கோங்க. எண்ணெய் கம்மியாக ஊற்றினாலும் ஒன்றும் இல்லை. நான் இன்றைக்கி ஒரு 2 கரண்டி எண்ணெய் ஊற்றிருக்கேன். இந்த எண்ணெய் சூடானதும் இதில் தாராளமாக உளுந்தம்பருப்பு போட்டுக்கலாம். உளுந்தம்பருப்பு போட்டு இது நல்லா கோல்டன் ப்ரௌனாக வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். நல்லா முறுமுறுன்னு இருக்கணும். இது கொஞ்சம் நல்லா டார்க்காக அப்படி ப்ரௌனாக வரணும். அப்போ தான் நம்ம சாப்பிடும்போது இது இடையிடையே முறுமுறுன்னு கடிப்படும் போது நல்லாயிருக்கும். இது கூடவே ஒரு 5-6 காஞ்ச மிளகாவையும் பிச்சு அந்த காஞ்ச மிளகாவையும் அந்த எண்ணெயில் போட்டு நல்லா பொரிய விட்டுறணும். காஞ்ச மிளகா நல்லா பொரிஞ்சதும் கட் பண்ணி வச்சுருக்கிற பச்சை மிளகாயும் கருவேப்பிலையும் போட்டு பச்சை மிளகாயோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு அதையுமே நல்லா வதக்கிக்கணும். பச்சை மிளகாய் இந்த அளவுக்கு நல்லா வதங்கியாச்சு. இதுக்கப்புறமா நம்ம நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன உள்ளியும் போட்டு அதையுமே கொஞ்சம் நல்லா வதக்கிக்கணும். ஒரு முக்கால்வாசி வதங்கிடணும். ரொம்ப ஓவராக முறுமுறுலாம் வதங்க வேண்டாம். ஒரு முக்கால்வாசி அந்த ஸ்டேஜுக்கு கொஞ்சம் முன்னாடி வரைக்குமே நல்லா வதக்கிக்கணும். இது சின்ன உள்ளி வதக்கும் போது உள்ளி வதங்கிறதுக்கு கொஞ்சம் தேவையான உப்பையுமே போட்டு வதக்கிக்கலாம். சின்ன உள்ளி நல்லா வதங்கினதும் இது கூடவே கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டு அதையும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். நம்ம இதில் வேற மசாலா பொடி எதுவுமே போட போகிறதில்ல. காரத்துக்கு பச்சை மிளகா போட்டிருக்கோம், அவ்வளோதான். சின்ன உள்ளி, கருவேப்பிலை, மஞ்சள், இது இவ்வளோதான். உள்ளி நல்லா வதங்கினதும் நம்ம நல்லா பூ மாதிரி உதிர்த்து வச்சிருக்கிற கிழங்கு மீன் அதையும் போட்டு தீயை நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு தான் மீன் போடணும். போட்டு நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கிளறி விடணும். நல்லா கிளறி விட்டுட்டு உள்ளியும் அந்த மீனும் நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். இந்த ஸ்டேஜில் உப்பு ஏதாவது பத்தலைன்னா பார்த்து உங்கள் தேவைக்கு உப்பையுமே நீங்கள் சேர்த்துக்கலாம். மீனை இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. மீனும் சின்ன உள்ளியும் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. இதுக்கப்புறமா நீங்கள் தீயை கொஞ்சம் ஃபுல் ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் இதில் இருக்கிற ஈரம்லாம் கொஞ்சம் வற்றி கொஞ்சம் ட்ரையாக வரணும். அந்த அளவுக்கு ஃபுல் தீயை கொஞ்சம் ஃபுல் ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷத்துக்கு இன்னும் கொஞ்சம் கூட நல்லா வதக்கி விட்டுட்டிங்கன்னா சூப்பராக ட்ரையாக இந்த மாதிரி kilangu meen puttu ரெடியாக இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் இதை எதுவும் சாப்பாட்டு கூட தான் சைடிஷாக சாப்பிடணும்லாம் அவசியம் இல்லை.
நீங்கள் இதை சும்மா ஸ்நாக்ஸ் மாதிரியே சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. நான் கூட சும்மா தான் ட்ரை பண்ணி பார்த்தேன், எப்படி இருக்குது ட்ரை பண்ணி பார்க்கலாமே ட்ரை பண்ணி சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் இந்த ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லணும். என்னோடய ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்னோடய வீடியோஸ்லாம் உங்களுக்கு உதவியாக இருக்குது அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். கிழங்கு மீன் வாங்கினா எப்போவுமே நம்ம பொரிக்க தான் செய்வோம். ஆனால் நீங்கள் ஒரு வாட்டி இதை ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா அடுத்த வாட்டி கிழங்கு மீன் வாங்கினா பொரிக்க மாட்டீங்க, இதை தான் பண்ணுவீங்க.